மலவாய் மக்கள்லாம் இந்த ஆதார் கார்டு எடுப்பதற்காக கள்ளக்குறிச்சியை நோக்கி வருகின்ற போது இவங்க கொடுக்கக்கூடிய டைம் சரியா, இந்த நேரத்தில் டோக்கன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு சரியான முறையில் போய் மலவாய் மக்களுக்கு சென்றடையக்கூடிய அளவுக்கு இல்லாம இருக்குது. அது மட்டும் இல்லாம 50 பேருக்கு தான் நாங்கள் டோக்கன் தருவோம், ஒரு நபருக்கு ஒன்று தான் தருவோம். உன்னுடைய மனைவிக்கோ உன் பிள்ளைக்கோ ஏதாவது இஷ்யூ இருந்ததுனாலும் ஒரு டோக்கன் தான் தருவேன், ஆனால் நீ 2 பேர்த்த காமிக்க சரி பண்ணிக்க முடியாது, அதுக்காக அடுத்த ஒரு நாள் நீ வந்து வேணா ஒரு டோக்கனை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, நேத்து நான் இங்கிருந்து சென்னைக்கு போகும்போது அதிகாலை 4 மணிக்கு இங்க 5 பேர் இருந்தாங்க. அந்த 5 பேர்த்துக்கிட்டையும் நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு தான் நான் சென்னைக்கு போறேன். திரும்ப அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் 2:30 மணிக்கு கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாப்ல இறங்குறேன் சென்னையில இருந்து வந்து. அங்கிருந்து நாங்கள் 3:30 மணிக்கு இங்க வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு கணவனும் மனைவியும் செகண்ட் ஷோ படத்தை பார்த்துட்டு இங்க வந்து உட்காந்துருக்கிறாங்க. இன்னும் ஒருத்தர் பாத்தீங்கன்னா அவருடைய கார்ல 12 மணில இருந்து அவருடைய காருக்குள்ளார போய் படுத்துக்கிட்டு, இன்னொரு தம்பி சங்கராபுரம் சைட்ல இருந்து ஒரு கார்ல வந்து அந்த தம்பி இங்க வந்து உட்காந்துருக்கிறாரு. ஒரு ஐயா கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டருக்கு மேல இருந்து பைக்ல வந்து உட்காந்துருக்கிறாரு 3:30 மணிக்கு. இன்னும் ஒருத்தர் ரொம்ப உடல்நிலை சரியில்லாதவர், அவர் குதிரை சந்தையில இருந்து இங்க வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்ப இதே போல எண்ணல் பாத்தீங்கன்னா கல்வராயன் மலை பகுதியிலிருந்து வராங்க. இந்த கல்வராயன் மலை பகுதிக்காக தான் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டமே உருவாச்சு. இப்ப இந்த கல்வராயன் மலை பகுதியிலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள் இவங்க எந்த நேரத்துக்கு வர முடியும் அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. இவங்களுடைய பெற்றோர்கள் எந்த அளவுக்கு சிரமப்படுவாங்கன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா மலைப்பகுதியில கிட்டத்தட்ட இங்க மேல் பரிகத்திலிருந்து வெள்ளிமலை போகணும்னாவே கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. அந்த வெள்ளிமலை பகுதியிலிருந்து ஏகப்பட்ட சுற்று வட்டாரங்கள 15 கிலோமீட்டர் கிராமங்கள் வகையில நிறைய கிராமங்கள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மலவாய் மக்கள்லாம் இந்த ஆதார் கார்டு எடுப்பதற்காக கள்ளக்குறிச்சியை நோக்கி வருகின்ற போது இவங்க கொடுக்கக்கூடிய டைம் சரியா, இந்த நேரத்தில் டோக்கன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு சரியான முறையில போய் மலவாய் மக்களுக்கு சென்றடையக்கூடிய அளவுக்கு இல்லாம இருக்குது. அது மட்டும் இல்லாம 50 பேருக்கு தான் நாங்கள் டோக்கன் தருவோம், ஒரு நபருக்கு ஒன்று தான் தருவோம். உன்னுடைய மனைவிக்கோ உன் பிள்ளைக்கோ ஏதாவது இஷ்யூ இருந்ததுனாலும் ஒரு டோக்கன் தான் தருவேன், ஆனால் நீ 2 பேர்த்த காமிக்க சரி பண்ணிக்க முடியாது, அதுக்காக அடுத்த ஒரு நாள் நீ வந்து வேணா ஒரு டோக்கனை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, நேத்து நான் இங்கிருந்து சென்னைக்கு போகும்போது அதிகாலை 4 மணிக்கு இங்க 5 பேர் இருந்தாங்க. அந்த 5 பேர்த்துக்கிட்டையும் நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு தான் நான் சென்னைக்கு போறேன். திரும்ப அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் 2:30 மணிக்கு கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாப்ல இறங்குறேன் சென்னையில இருந்து வந்து. அங்கிருந்து நாங்கள் 3:30 மணிக்கு இங்க வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு கணவனும் மனைவியும் செகண்ட் ஷோ படத்தை பார்த்துட்டு இங்க வந்து உட்காந்துருக்கிறாங்க. இன்னும் ஒருத்தர் பாத்தீங்கன்னா அவருடைய கார்ல 12 மணில இருந்து அவருடைய காருக்குள்ளார போய் படுத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. இன்னொரு தம்பி சங்கராபுரம் சைட்ல இருந்து ஒரு கார்ல வந்து அந்த தம்பி இங்க வந்து உட்காந்துருக்கிறாரு. ஒரு ஐயா கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டருக்கு மேல இருந்து பைக்ல வந்து உட்காந்துக்கிறாரு 3:30 மணிக்கு. இன்னும் ஒருத்தர் ரொம்ப உடல்நிலை சரியில்லாதவர், அவர் குதிரை சந்தையில இருந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப இதே போல எண்ணற்ற மக்கள் ஏகப்பட்ட தூரத்துல இருந்து இங்க வராங்க. அதிகாலை நேரம் மட்டும் இல்லைங்க, என் கண் கூட நான் பார்த்த விஷயம் என்னன்னா 12 மணிக்கு வந்து இந்த போஸ்ட் ஆபீஸ் முன்னாடி இருக்கக்கூடிய கேட்டுக்கு முன்னாடி வரிசையில படுத்திருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். அப்ப இந்த ஆதார் கார்டுல ஒரு சின்ன திருத்தத்திற்காக மக்களை ஏன் இவ்வளவு அலைய வைக்கணும்? இப்படி இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பது விவசாயிகளை சார்ந்த மாவட்டம். இந்த விவசாய சார்ந்த மாவட்டமா இருக்கின்ற போது ஆடு மாடுகள் இருக்கும். ஒரு மாடு பால் கறக்கல என்றால் அந்த மாட்டுக்கு பிரச்சனை, அந்த கண்ணுக்கு பிரச்சனை. அதே போல ஒரு விவசாயி அந்த பாலை கறந்து ஸ்டோர்ல ஊத்துலனாக்கா அவனுக்கு எவ்வளவு பிரச்சனை உருவாகும். தன்னுடைய கணவனும் மனைவி வந்து இங்க உட்காந்துக்கிட்டாக்கா அந்த நிலைமை என்ன ஆகிறதுன்றத கொஞ்சம் யோசிங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த அம்மாவுடைய பொண்ணுக்கு பிரசவத்துக்காக உள்ள வேலையை கூட விட்டுட்டு நான் ஆதார் கார்டு கோசரம் வந்திருக்கிறேன் அப்படின்றாங்க. அவங்க 2 முறை வந்திருக்கிறாங்க. 2 முறை வந்ததுல ஒரு முறை அவங்களுடைய அந்த ஐயாவுடைய மனைவிக்கு சரியாயிடுச்சு. ஆனா இப்ப அவருக்கு சரியாகலன்றதுனால திரும்பவும் வந்து டோக்கன் போறதுக்கோசரம் இங்க வந்திருக்கிறாரு. அப்ப அந்த நிலைமை என்னன்னு பாருங்க. ஸ்கூல்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு. அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்கூல்ல அவங்க சேர்க்கக்கூடிய செயற்கை பதிவேட்டுல ஒரு தேதியோ எல்லாம் அவங்க பேர்ல இருக்கக்கூடிய ஒரு எழுத்துப்பிழை இருக்குது அப்படின்னாக்கா ஆதார்லயும் சரி பண்ணணும். ஆதார்ல நீங்க சரி பண்ணவில்லை என்றால் உங்க பிள்ளை 10ஆம் வகுப்பு தேர்வு எழுத முடியாதுன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, ஸ்கூல்ல எமிஸ் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல இந்த திட்டங்களை சரியான முறையில் ஆதாரும் பிறப்பு சான்றும் சரியா இருந்தா மட்டும்தான் எமிஸ் ஆப்ல ஏத்த முடியும், இல்லைன்னா ஏத்த முடியாதுங்க. அந்த குழந்தைக்கு எக்ஸாம் எழுத முடியாத ஒரு சூழல் உருவாகும். இப்ப பாத்தீங்கன்னா நானே 3:30 மணிக்கு வந்தேங்க. நானே 3:30 மணிக்கு வந்தேன். 3:30 மணில இருந்து டோக்கனுக்காக நான் இங்க காவ காத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அன்பிற்கினிய சகோதரர்களே, இப்போ பார்த்தீங்கன்னு கேட்டால் இதுதான் பார்த்தீங்கன்னா டோக்கன் கொடுக்கக்கூடிய அந்த நிலை. அதிகாலையில் வந்து காத்துட்டு இருந்த மக்கள் வந்து இப்போ டோக்கன் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னு கேட்டால் மக்கள் தேட்டரில்
டோக்கன் நம்பர் 7. ஆனா நான் இங்க 3வது ஆளா வந்தேன். எனக்கு கொடுக்கப்படுகிற டோக்கன் நம்பர் பாத்தீங்கன்னா 7 தாங்க. அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிறார் இல்லைங்களா ஒரு ஐயா வந்து டோக்கன் கொடுக்குறாரு பாருங்க.
ரெண்டு பேர் வரேன்னாருங்க.
அந்த
இரண்டு பேர் வரவா இருந்தாலும் கொடுப்பாருன்னாரு சார்.
இங்க
ஆனா இவர் ஒருத்தர் தான் திரும்பி கொடுக்குறாரு.
அன்பிற்கினிய சகோதரர்களே, இதுதான் இன்றைக்கு நிலைமை.
அதாவது ஆதார் அப்படி என்பது வந்து நம்முடைய அடையாளம் என்பது மாறி நமக்கு வந்து வலியும் வேதனையும் கொடுக்கக்கூடிய ஒரு காட்சி தான் இங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கிற அவல நிலை வந்து மாற வேண்டும். ஆதாரில் எப்போ வந்தாலும் வந்து பெயர் திருத்தம் செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கணும் அப்படின்றதுதான்
வீடியோ தெரியுற மாதிரி பண்ணிவிடுங்க.
ஆதார் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு அடையாளமாக மட்டும்தான் இருக்கணும். அது நமக்கு வலியும் வேதனையாக இருக்கு அப்படின்றதான் வந்து இங்க நம்ம மக்கள் உணர்த்திட்டு இருக்காங்க. இந்த நிலை மாற வேண்டும். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது ஆதார் திருத்தம் என்பது வந்து பொதுவாக பல இடங்கள்ல சாதாரணமாக எளிமையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஏன் இவ்வளவு வந்து ஒரு கிரிட்டிக்கலா, அதாவது மக்களுக்கு வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறுது, அதற்கு டோக்கன் சிஸ்டம் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்றதே பல மக்களுக்கு புரியல. அந்த டோக்கன் வாங்குறதுக்காக மக்கள் இங்க வந்து திரும்பிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நிலையை வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகம் தனியாக கவனம் செலுத்தி அந்த மக்களுக்கு பரவலாக எப்போது வந்தாலும் ஆதார் திருத்தம் என்பது இருக்க வேண்டும் அப்படின்றத மக்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. மாவட்ட நிர்வாகம் சீர்படுத்தி தர வேண்டும், மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையாக வச்சு செய்கிறோம். உண்மை சொல் சீர் தெரிஞ்ச மக்கள் நியூஸ் 24.
இங்கே கூட இருங்க, திறந்ததுலையும் ஆள் இருந்தாங்கன்னா பண்ணி கொடுக்கலாம்.
பாருங்க, நிக்கிறாங்க பாருங்க.
எல்லாத்தையும் இல்லை, திறந்ததுலேயே ஒரு 10 மணி இங்கேயே இருந்தீங்கன்னா ஒரு 5 தான் வருவாங்க. எல்லாரும் போன எல்லாருக்கும் 10 மணிக்கு வந்துட மாட்டாங்க.
இல்லம்மா, நில்லுமா, நின்னாதான். குழந்தைலாம் கூட்டு வர முடியாது, அதனால தானே கூட்டு வரோம். நான் என்னென்ன பண்றது? எங்களுக்கு பெரியவங்க நாங்க வந்துட்டோம், குழந்தைய கூட்டு வர முடியாது என்னால.
கொஞ்ச நேரம் முடிகிற வரலுமே எடுங்க.
வாஸ்தவம் தான் இல்லைன்னு சொல்றேன்.
ஒரு 50 டோக்கன் முடிஞ்சிருச்சுன்னா இவங்க கொடுக்க மாட்டாங்க.
300 பண்ணாங்க.
நம்மகிட்ட கேளுஜி, நம்மகிட்ட கேளுஜி
வயசானவங்க வந்து 5 மணிலேருந்து என்னால் கண்ணு மணி தெரியல வந்து உக்காந்து கிடக்குறேங்க. என்னால் உக்காந்துக்க முடியல, நடுக்குது, கைகள்லாம் நடுக்குது, மண்டையெல்லாம் வலிக்குது.
ஊர் பேர் சொல்லுமா.
கொடுத்துக்கிறேன். சொல்லுவாங்க வச்சு பாலப்பட்டு எம்மா கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க.
பேசுவோம்.
லைன்ல வாங்கப்பா, லைன் வாங்கினியல்ல, லைன்ல தான் வர, வாங்கிட்டு திரும்ப ஒரு ரவுண்ட் வர.
ஐயா டோக்கன் வாங்கிட்டீங்களா?
இருக்கட்டுமே, நான் கொஞ்ச நேரம் ஈரன்னா கொடுத்துட்டு தரேன்னா. யாரும் இல்ல, நாங்க வேற யாரும் இல்ல, வேற யாரும் இல்ல. தரேன் ஈர சாமி.
அதாவது இந்த ஆதார் டோக்கன் வாங்கிட்டாலே ஏதோ பெரிய ஒரு சாதனை புரிஞ்ச மாதிரி இன்றைக்கு மக்கள் முகத்தில் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு சிரிப்பை பார்க்க முடியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆதார் திருத்தத்துக்கு இங்க மக்கள் படக்கூடிய அவதி என்பது அந்த அளவு இருக்கிறது. கள்ளக்குறிச்சியினுடைய தலைமை அஞ்சலகம் இங்கே இந்த நிலைமைன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிராம பகுதிகளில் நம்ம வந்து எந்த அளவு இருக்கும் அப்படின்றது வந்து எளிமையா கண்கூட நம்மளால் பார்க்க முடியுது. தயவு செய்து உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதில் சிறப்பு கவனம் செலுத்தி பொதுமக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும். கூடுதல் உள்ள வந்து கூடுதல் சிறப்பு கூடுதலாக வந்து ஆட்கள் நியமிக்கம் செய்யப்பட வேண்டும். ஆதாருக்கென்று தனியாக ஒரு இடம் ஒதுக்கி தர வேண்டும். அஞ்சலகத்துக்குள்ளே இக்கட்டான ஒரு இடத்துல மக்கள் அவதிப்படக்கூடிய இடத்துல இருக்கு. கூடுதலாக மக்கள் நியமிக்கப்பட வேண்டும். அதே போன்ற கவுண்டர்கள், சிறப்பு கவுண்டர்கள் தனியாக வந்து திறந்து கொடுக்கப்பட வேண்டும். கிராமப்புறங்களில் ஆதார் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு அவர்களுக்குண்டான பிரச்சனைகள் தீர்த்து தர வேண்டும் என்ற கோரிக்கையாக வைக்கிறோம். உண்மை ஒரு கொச்சல் செயல் திருச்சி மக்கள் 24.